ஏடிஎம்மில் பணம் எடுக்க இருபத்தி மூன்று ரூபாய் கட்டணமாக வசூலிப்பதற்கு ரிசர்வ் வங்கி அனுமதி வழங்கியிருக்கும் வேளையில்.
வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போனால், ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து பேங்க்கோட ரூல்கள், அதாவது எல்லா விஷயமும் வந்து மாற்றம் செய்யப்படுது புதுசாக அப்படின்ட்டு. இது யார் மாற்றம் செய்கிறா அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. பேங்க்கில் பரிவர்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கு யாருக்குமே அது தெரியாது. கேட்டால் ரிசர்வ் பேங்க் வந்து வங்கின்ட்டு வருது. அந்த ரிசர்வ் பேங்க்கில் யார் சட்டம் போடுறது அப்படிங்கிறது வந்து இன்னும் யாருக்குமே தெரியாது. ஆனால் இதுதான் வந்து பேங்குகளுக்கு எல்லாத்துக்குமே ஹெட்டு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு வந்து எனக்கு நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா வந்து பிடிக்கப்பட்டிருக்கு. எதுக்குன்னா மினிமம் பேலன்ஸ் வந்து நீங்கள் வந்து வச்சுக்கல, அதனால் நாங்கள் நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. இப்போ எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க. என்னால் உடனே இந்த அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் வர முடியாது. ஏன் வெளியில் வர முடியாது அப்படின்னா, நம்ம எல்லாமே அதில் தான் அந்த பரிவர்த்தனைகள் வந்து போயிட்டுருக்கும். பேங்க்கில் தான் அக்கௌண்ட்டு, இந்த லோனு எல்லாமே வந்து அதில் தான் போயிட்டுருக்கும். இப்போ இதை உடனே விட்டுட்டு நம்ம வெளியில் வர முடியாது. முதல்ல இதை இவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அப்படிங்கிறது முதல்ல இதுக்கு முன்னாடி வந்து நம்மள்ட்ட வந்து செல்ஃபோன் கிடையாது. இந்த செல்ஃபோனை வந்து மக்களுக்கு மத்தியில் எல்லாத்தையும் விற்க வச்சு அவங்கள வாங்க வச்சு அதை அத்தியாவசிய தேவைகள் தேவைகளாக பயன்படுத்துகிற மாரி மக்கள்கிட்ட கொடுத்து இன்றைக்கி செல்ஃபோனு ரொம்ப முக்கியமான அத்தியாவசிய தேவை அப்படிங்கிற மாரி சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க மக்கள் எல்லாமே. இப்போ அதே மாதிரி தான் பேங்க் பரிவர்த்தனைங்கிறது இதுக்கு முன்னாடி வந்து கிடையாது. நம்ம வந்து கையில் பணம் வச்சுருப்போம், இல்லை கையில் தான் பரிவர்த்தனை நடக்கும். நம்ம கொடுத்தல் வாங்கல் அத்தனையுமே வந்து கையில் தான் வச்சுருப்போம். வீட்டில் பணம் இருக்கும். இது மாதிரி இவங்க எல்லாமே வந்து எப்படி அசம்பிள் பண்ணி மக்களை உள்ளார கொண்டு வராங்க அப்படின்னா, நீங்கள் எங்கள்கிட்ட வந்து வரவு செலவு வைங்க, நாங்கள் உங்களுக்கு அதுக்கு கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களையும் வந்து பேங்க்கில் பரிவர்த்தனை பண்ண வச்சுட்டான். இப்போ இந்த பேங்க் பரிவர்த்தனை அப்படிங்கிறது வந்து மக்களுடைய அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றாக மாறிக்கிச்சு. இப்போ இப்படி ஒன்றாக மாறினோன்னே இப்போ அவன் சொல்கிறது தான் சட்டம், அவன் சொல்கிறது தான் ரூல். நீங்கள் அதை விட்டுட்டு உடனே வெளியில் வர முடியாது. எனக்கு வந்து ஏடிஎம்க்கு வந்து மொத்தம் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா வருஷத்துக்குன்னு ஒரு சார்ஜ் வந்து போடுறான். இதெல்லாம் வந்து ஆரம்பிக்கும் போது இவங்க வந்து தெளிவாக சொல்கிறாங்க இல்லை இதனுடைய ரூல். ஏன்னா இது வந்து ஆங்கிலேய அரசு அப்படிங்கிறது தான், தமிழக அரசு வந்து கிடையாது. தமிழ்லனா தெள்ள தெளிவாக வந்து ஒரு விஷயங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா தமிழில் நீதி அப்படின்னு வழங்குறது வந்து வெட்ட வெளிச்சத்தில் தான் வழங்குவாங்களே தவிர இந்த கோர்ட்டு இந்த இதுக்குள்ளே போய் அடைச்சி குடிச்சிக்கிட்டு அப்படி இருக்க மாட்டாங்க. அது வெளியில் வழங்குறது வந்து வெட்ட வெளிச்சம் தான். அப்போ அப்படி தான் தமிழில் வந்து வச்சுருந்துருப்பாங்க. இப்போ நடக்கிறது எல்லாமே பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு, பிரிட்டிஷ் ஆட்சி முறைகளை வந்து இங்கே நடைமுறையில் வச்சுருக்காங்க. அதனுடைய கைகூலியாக தான் அவங்க வந்து செயல்படுறாங்க. இப்போ இந்த பேங்க்கு, இந்த லோனு, இப்போ கிரெடிட் ஸ்கோர்னு ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க பார்த்தீங்கன்னா, சிபில் ஸ்கோர் தொள்ளாயிரம் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு. இப்போ தொள்ளாயிரம் இல்லைன்னா நீங்கள் எல்லாம் செத்துருவீங்களா அப்படின்னா கிடை கண்டிப்பாக கிடையாது. தொள்ளாயிரம் இல்லைன்னா நீங்கள் எல்லாம் செத்துருவீங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. இவங்க ஆனால் அதை பயமுறுத்தி வச்சுருப்பாங்க, உங்கள் கிரெடிட் ஸ்கோர் குறைஞ்சிடும் அது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் கடன் வந்து அப்படி வாங்கியிருக்க மாட்டீங்க. கிரெடிட் ஸ்கோருக்கு உங்கள் சூழ்நிலைகளை பார்த்து ஏதாவது அர்ஜென்ட் இதுன்னா. ஆனால் நீங்கள் இன்றைக்கி கிரெடிட் ஸ்கோரில் வந்து கரெக்டாக இருந்தால் தான், நீ சூழ்நிலைங்கிறதுலாம் அப்புறம் இந்த கிரெடிட் ஸ்கோ இது சிபில் ஸ்கோர் வந்து சரியாக இருந்தால் தான்.
இது இதெல்லாம் வந்து இப்போ சமீபத்தில் கொண்டுட்டு வரப்பட்டது தான் இந்த சிபில் ஸ்கோர் அப்படிங்கிறது, தொள்ளாயிரம் அப்படிங்கிறது. இதுக்கும் நமக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது. இப்படி மக்கள்கிட்டேருந்து நூதன முறையில் திருடுறதுக்கு உண்டான அத்தனை சட்டத்திட்டமும் வந்து அவன் போட்டிருக்கான். அத்தனை சட்டத்திட்டமும். அதான் ஏப்ரல் ஒன்று மக்களை முட்டாளாக்கிய தினம். இதை வந்து மக்கள் வந்து முதல்ல நல்லா தெளி தெள்ள தெளிவாக புரிஞ்சுங்க. ஒரு பேங்க்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுங்க, பேங்க்கோட பரிவர்த்தனையை முடிச்சிருங்க. நானே வந்து இப்போ இந்த எஸ்பிஐ, இந்தியன் பேங்க் எல்லா புக்கையுமே வந்து என்னோட பரிவர்த்தனை முடிச்சுட்டு எல்லாத்தையும் கிழிச்சு போட்டு போயிடுவேன். ஆதார் கார்டு முத கூட நான் கிழிச்சு போட்டு போயிடுவேன். ஏன்னா இது அவ்வளோ கேவலமான ஒரு அரசாங்கமாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. பிரிட்டிஷ்காரனோட கைகூலியாக செயல்படுது. அதனால உழைக்கும் வர்க்கத்தை ஏற்றி பிழைக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் பார்க்குறாங்க. அதான் மூட்டைப்பூச்சி அரசியல் சட்ட திட்டம். அடுத்த பதிவில் பார்ப்போம்.